அண்ணா, உங்க ஃபேஸ்புக் ஐடி பார்த்தேன். அதுல கடவுள் இல்லை என்பவனும் எளியவன் கருவறையில் சென்றால் தீட்டு என்பவனும் எங்களுக்கு எதிரிதான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்ன ரீசன் அது?
உண்மைதானம்மா அது. இப்போ நான் ஒரு நம்பிக்கை, கடவுள் இருக்கிறான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை, கடவுளாலதான் இந்த உலகம் சுத்துதுன்ற என் நம்பிக்கை, கடவுளாலதான் மனித உயிர் வாழ்றாங்கன்னு என் நம்பிக்கை, எல்லாமே கடவுள் என்ற ஒரு விஷயத்துக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம். அது என்னுடைய நம்பிக்கை. கடவுள் இல்லை என்று சொல்வனுக்கு உனக்கு உரிமை இருக்கு, நான் அதை தலையிட விரும்பல. இப்ப எனக்கு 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 வந்து கடவுள் இருக்காரு, உனக்கு கடவுள் இல்லை. இது வந்து இந்த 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 இந்தியாவில வந்து பேச்சுரிமைக்கும் ஜனநாயகத்திற்கு எல்லாம் உட்பட்டது. பேச்சுரிமை, எழுத்துரிமை எல்லாமே விட்டது. நான் இருக்கின்ற, நீ இல்லைன்ற, இவ்வளவுதான். ஆனால் நான் நம்புகிற என் வாழ்க்கை, என் வாழ்க்கை இவங்க தான் சொல்ல நம்புற, என்னுடைய உலகம் என்று நம்புற இது ஒரு விஷயத்தை, என் நம்பிக்கையை நீங்கள் கொச்சைப்படுத்தினால், இப்ப நீங்க நான் இருக்கின்ற, நீ இல்லைன்ற, அவ்வளவு. அது அது வந்து கருத்து, கருத்து மோதல், கருத்து மோதல். உன் இல்லைன்ற நான் இருக்கின்ற, அவ்வளவுதான். ஆனால் என் நம்பிக்கையை நீ அவமதிக்கும் வழியில நீ வந்து என்ன பண்ற, மேடை மேடையா ஏறி போயிட்டு இல்ல அது இது அப்படின்னு சொல்லும் போது அது வந்து என்ன, அப்ப அவங்க எனக்கு எப்படி நண்பனாக முடியும்?